ஃப்ரெண்ட்ஸ், பெருசு ஸ்ட்ரைக்கு. ஃப்ரெண்ட்ஸ், பெருசு. ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சைஸு, சரியான பெருசு. சரியான சைஸ். ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். காலைல 10 மணிக்கு வந்தேன். ஒரு 11 மணிக்கு தான் ஒரு மீன் மாட்டுச்சு. சரியான சைஸு, செம்ம சைஸு. 1.5 கிலோ மேலே வரும். பெரிய சைஸ் caterpillar. உருவுக்கு தான் ஏறிக்குது. க்ரீன் கலர், சரியான சைஸ். ஃபஸ்ட்டு மீன் பிடிச்சிக்கிறேன். பார்க்கலாம் அடுத்த மீன் மாட்டுதானே. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. இது ஃபஸ்ட்டு வராது. Thank you friends. பெருசாக சிக்கத்தில் போட்டாச்சு. ரெண்டாவது மீன் ட்ரை பண்ணலாம், மாட்டுதானே பார்க்கலாம். பெரிய சைஸ். Thank you. அடுத்த மீன் ட்ரை.
Friends strike. Friends பெருசு. ஃப்ரெண்ட்ஸ் சரியான பெருசு, செம்ம சைஸு. ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். செம்ம சைஸ், சரியான சைஸு, 2 கிலோ வரும். சரியான சைஸ். டைம் வந்து 11:30 இருக்கும், 11 12 இருக்கும்னு நினைக்கிறேன் டைமு. caterpillar green colour. இது ரெண்டாவது வரால் எனக்கு. 1.5 கிலோ ஒன்று, இது 2 கிலோ ஒன்று. சரியான பெருசு, சரியான பெருசு. வெயில் டைம் தான் அடிக்குது. வெயில் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வெயில் அடிக்குது. நான் அன்றைக்கி ட்ரை பண்ணேன், அன்றைக்கும் வச்சது. இன்றைக்கி ட்ரை பண்ணேன், இன்றைக்கும் சைஸ் தான். சரியான பெருசு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. இது ரெண்டாவது. ஃபஸ்ட்டு. Thank you. அடுத்த மீன் ட்ரை பண்ணுறேன். மூணாவது மீன் மருதான் பார்க்கலாம். வால் நல்லா பட்டியலும் இருக்குது. சரியான பெருசு. Thank you friends. வணக்கம். இதில் தான் மாட்டுச்சு கேட்டர்பில்லரில். ஏன் இப்போ caterpillar போடுறேன்னா ஊக்கெலாம் நல்லா தரமாக இருக்கும். பெரிய மீன் மாட்டினோட மிஸ் ஆகாது. அதனால தான் அடிக்குதே, ரேராக அடிக்குது, ஏன் மிஸ் பண்ணணும், அதனால தான் ட்ரை பண்ணுறேன். Okay friends.
ஃப்ரெண்ட்ஸ், caterpillar செம்ம சைஸு.